Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ள சிபிஆர் கன்வென்ஷன் சென்டரில் ஐந்து நாள் நிகழ்வு உலகெங்கும் இந்திய இசை மற்றும் பாரம்பரிய கலைகளை பரப்பி வரும் யாடா அமைப்பின் நிறுவன தலைவர் ரம்யா ரங்கநாதன் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கர்நாடக இசையில் புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்வில் தலைமை விருந்தினராக மகா வித்வான் பத்மஸ்ரீ டி கே மூர்த்தி அவர்கள் விருதுகளை வழங்கினார். கௌரவ விருந்தினர்கள் கலைமாமணி வித்வான் ஸ்ரீ நெய்வேலி சந்தான கோபாலன் மற்றும் டாக்டர் நந்திதா கிருஷ்ணா, சுற்றுச்சூழல் நிபுணர், கல்வியாளர், ஜனாதிபதி நாரி சக்தி விருது வென்றவர். பிரதிபா ரத்னா யாதா வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் மிருதங்கம் மேஸ்ட்ரோ கலைமாமணி ஸ்ரீ குருவாயூர் துரை ஹரிகதா விரிவுரை கலைமாமணி ஸ்ரீமதி விசாகா ஹரி தேவன்ரித்யம் விரிவுரை நாட்டிய விசாரதா டாக்டர் ரஞ்சனி கணேசன் ரமேஷ் கலா பிரவர்த்தகா ஊட்டமளிப்பவர் விளம்பரதாரர் மிருதங்கம் மாஸ்ட்ரோ கலைமாமணி ஸ்ரீ திருவாரூர் வைத்தியநாதன் இளைஞர் திறமை விருது அமைப்பாளர் சங்கீதா சாம்ராத் கலைமாமணி ஸ்ரீ கே என் ஸ்ரீ ஸ்ரீ கிரண் கலாவிசராக் ட்ரெண்ட் சென்டர் ட்ரெயில் பிளேசர் இளைஞர் விருது புல்லாங்குழல் மேஸ்ட்ரோவின் இசை எதிர்காலத்தில் தொலைநோக்கு பார்வையாளர் விஏடி ஸ்ரீ அதுல்குமார் கலா சம்ஹிதா கூட்டு பணியாளர் மற்றும் இளைஞர் விருதுக்கான மாற்றக்காரணி டாக்டர் ரஞ்சனி கௌஷிக் சங்கீதா ஸ்ரீ யுவ கலகருக்கு வழங்கப்பட்டது. ரங்கன் சகோதரர்கள் யுவ கலகர் தஷா சுவாமிநாதன் ரமேஷுக்கு நிருத்யஸ்ரீ விருது. இறுதி நிகழ்ச்சி பாரத் ஹெரிடேஜ் நிறுவனம் தலைவர் வி சுரேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார்.
இங்கிருந்து சென்று அங்கு வென்று அங்கிருந்து வந்து இங்கிருக்கிற அனைத்து உலகிலும் இருக்கிற சங்கீத வித்வான்களையும் விதுஷிகளையும் கௌரவப்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற, அது மட்டுமல்ல வளர்ந்து வரும் இசை கலைஞர்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு ஆரம்பித்திருக்கின்ற Youth Association, Youth Artist Development Association, YADA என்று சொல்கிறார்கள்.
Artist Development Association.
இனிமேல் அந்த வார்த்தையை நாம் மறக்கக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பணியினை, மகத்தான பணியினை எங்கே செய்திருக்கிறார்கள்? சிபி யூத் என்ரிச் கல்ச்சர், ரொம்ப பெரிய விஷயம். இந்த கிளி கொஞ்சம் சங்கீதத்திற்கென்றே ஏற்பட்ட ஒரு சிபிஆர் இல்லையா, Ramaswamy Foundation, எந்த இந்த இடத்து பேர் என்ன?
Ramaswamy, C P Ramaswamy.
C P R convention centre. இதுல வந்து யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த மேடை கிடைக்கும்னா அந்த அளவுக்கு இந்த ஹால் கிளி கொஞ்சுகிறது. சுற்றுப்புறத்திலே ஒரே மரங்களும் பறவைகளும் நம்மை இசைபாடி வரவேற்கின்றன. அப்பேற்பட்ட ஒரு ரம்யமான இடத்திலே ரம்யா அவர்கள் பேருக்கேற்றாப்புல எல்லாருக்கும் நல்ல ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ரம்யா ரங்கநாதன் அவர்களும் மற்றும் அவர்களுடைய சகபாடிகளும் சேர்ந்து மிகவும் உயர்ந்த முறையிலே இன்று ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்கிறார்கள். ரெண்டு நாள் ஃபங்க்ஷன் இல்லையா?
இது ஆறு நாள்.
ஆறு நாள் ஃபங்க்ஷன். அதாவது இனிமே வந்து ஒரு புதுசாக ஒரு கண்ட்ரி பிறந்து வரணும். உலகத்தில் எந்த கண்ட்ரிலலாம் நம்மளுடைய சங்கீதம் போயிருக்கோ அங்கேருந்தெல்லாம் கலைஞர்கள் வந்து இங்கே வந்து பாடுகிறார்கள். இது வந்து மேலே மேலே வளரணும்.